ஹாய், ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து புதூர் குளம்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா வந்து Mukkanamalaipatti ஊருக்குள்ளே வந்தோடனே அங்கேருந்து அப்படியே நீங்கள் நடந்து வந்தாவே இந்த புதூர் குளத்துக்கு வந்திருக்கலாம். ஆக்சுவலாக வந்து இங்கே நிற்கிற இடம் வந்து ஒரு பெரிய குளம். இப்போ வந்து தண்ணி இல்லாதனால வந்து இது இங்கே இருக்குது. இதே மாதிரியே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து தொடர்ந்து 10 நாள் மழை பெஞ்சனால வந்து அவ்வளோ தண்ணி இங்கே ரொம்ப இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப அங்கே கலிங்கின்னு ஒரு இடம் இருக்குது, அதெல்லாம் வந்து ரொம்ப இருந்துச்சு. இந்த ஊரில் எல்லாமே வந்து இங்கே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து தண்ணி இல்லை, ரெகுலராக மழை இல்லாதனால வந்து உங்களுக்கு அந்த தாமரை அதெல்லாம் அப்படியே இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய குளம். அங்கே இருக்குல்ல இது நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிரிட்ஜுக்கு அங்கிட்டு உள்ளது தான் வந்து குடுமியான் மலை, பெரிய குளம். நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குளம் ரொம்ப இருந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுவுமே வந்து இந்த இடத்துல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. டூரிஸ்ட் பிளேஸ்னால் ஜஸ்ட் நீங்கள் இந்த ஊராக இருந்தால் வந்து தினையுமே வந்து குளிச்சுக்கலாம். பட் ஆனால் இப்போ மழை எதுவுமே இல்லாதனால அப்படியே தண்ணியே இல்லாமல் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் தண்ணி அந்த இடத்துல இருக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு தினையுமே வந்து ஒரு 2 பேர் 3 பேர் இல்லை 10-15 பேர் வந்து எப்போவுமே குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான தண்ணி இப்போ இருக்குது. பட் தண்ணி எல்லாமே இருந்தால் அவ்வளோ இருக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கே குளிக்கலாம், இல்லைனா அந்த இடத்துல குளிக்கலாம், இல்லைனா அப்படியே போனால் வந்து குடுமியான் மலை இருக்கும். குடுமியான் மலைக்கு போயிட்டு வரோம். அதனால் வந்து Mukkanamalaipattiக்கு உள்ளே வந்தால் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. இது வந்து புதூர் குளம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணலாம், டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இதுக்கு நீங்கள் ஊருக்குள்ளே வந்து பேக் சைடு இப்படியும் வரலாம், இல்லைனா மெயின் ரோடு வழியாக வந்து அந்த பக்கத்துமே வரலாம். ஸோ இந்த பக்கத்து உங்களுக்கு குளிக்க முடியாது அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து குளிக்கலாம். நான் அதையுமே வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குளம் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ ரொம்ப வளர்ந்துச்சுன்னு சொல்லி அதையுமே நான் இந்த வீடியோ எண்டில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னைக்காச்சும் ஒரு 10-15 நாள் மழை வந்து இங்கே ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம அதையுமே வந்து அப்லோட் பண்ணுவோம். அப்போ எல்லாமே வந்து ஜாலியாக இங்கே வந்து சேஃபாக குளிச்சுட்டு போங்க. நன்றி. நம்ம இப்போ அந்த இடத்துல போய் பார்ப்போம்.
ஸோ ஹாய், இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னா வந்து Mukkanamalaipatti ஊர்லேருந்து அது உள்ளே வந்தால் புதூர் குளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது பேர் வந்து கலுங்கி நிரம்பி வழியிறதுன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா இது வந்து உங்களுக்கு அந்த புதூர் குளம் அது எல்லாத்தையுமே காட்டு. ஸோ இந்த புதூர் குளத்தில் வந்து எப்படின்னா ஒரு 2021 நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். அப்போ வந்து ஒரு 10 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சனால அப்படியே ஃபுல்லாக இது ஃபுல்லாக தண்ணி ரொம்பி இங்கே வந்து இந்த கலுங்கி ரொம்பி வழிஞ்சிச்சு. அதெல்லாம் நாங்கள் 2021 பார்த்துருக்கோம். பட் இப்போ இந்த 5 வருஷம் வந்து பெருசாக மழை இல்லாதனால நிறைய தண்ணிலாம் இல்லை. இதே கலிங்கியில் வந்து ஒரு 2021 வந்தோமா, 2021 வந்தப்போ இந்த குளம் ஃபுல்லாக ரொம்பி இது வழிஞ்சு இது ஃபுல்லாக தண்ணியாகி அது ஃபுல்லாக தண்ணியாகி இந்த ஊர்லேருந்து வந்து எல்லாமே குளிச்சாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்த வந்து ஜஸ்ட் ஒரு டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. பட் இப்போவுமே வந்து தொடர்ந்து ஒரு 10-15 நாள் மழை பெஞ்சுன்னா இந்த குளம் ஃபஸ்ட்டு ரொம்பவும், அதுக்கப்புறம் எல்லா ஒரு குளமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பவும், அப்புறம் இந்த கலுங்கி இது வந்து ரொம்பி இது ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து எல்லாமே நின்று இந்த ஊர்லாம் வந்து குளிப்பாங்க. 2021 நாங்கள் அதை பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து டாக்குமெண்ட் பண்ணலாம். இதுக்கப்புறம் இன்ஷால்லா அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து மழை பெஞ்சு வந்தால் மறுபடியும் ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ டாக்குமெண்ட் பண்ணுறோம். 2021 இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்றதையுமே வந்து நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் அப்லோட் பண்ணுறேன். Mukkanamalaipatti வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு குளம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நிறைய மழை வந்துச்சு அப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம கிடச்சிச்சின்னா தாராளமாக வந்து இங்கே ஜாலியாக வந்து குளிக்கலாம். பட் இப்போ தான் வந்து இது வந்து ஒரு பொட்டக்காடு மாதிரி அப்படியே இருக்குது. ஸோ முக்கலாம்பட்டிக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய குளம் இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி ஒரு 2021 நடந்திருக்குன்னு சொல்லி அது ஒரு விஷயத்தை டாக்குமெண்ட் பண்ணலாம்னு தான் ஒரு பிளான். ஸோ பார்த்துக்கோங்க, இது பேர் வந்து புதூர் குளம்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக புதூர் குளம் தான். அந்த பிரிட்ஜுக்கு அங்கிட்டு உள்ள அந்த மலை வந்து குடுமியான் மலை. ஸோ இங்கே வந்தால் நீங்கள் இந்த குளத்துக்கு வரலாம், அந்த குடுமியான் மலை போகலாம். அப்புறம் இந்த ஊருக்குள்ளே வந்து மோஹிதீன் ஆண்டவர் தர்கான்னு ஒன்று இருக்குது, அதுக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த பக்கத்து வந்தால் இதெல்லாம் நீங்கள் வந்து கவர் பண்ணலாம். நன்றி. இது ஒரு நிமிஷத்துக்கு ஓட்டினா.
ஸோ இந்த இடத்தோட பேர் வந்து மொஹிதீன் ஆண்டவர் தர்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து Mukkanamalaipatti அந்த ஊருக்குள்ளேயே வந்து இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இடம். இதுக்கு வந்து நிறையா நம்பிக்கைகளுமே வந்து இருக்குது. இதில் வந்து சில பேர் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு போவாங்க, சில பேர் வந்து உப்பு கொண்டு வந்து போடுவாங்க, சில பேர் வந்து சாப்பாடாக்கி அதை ஒரு இது எல்லாமே பகிர்ந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்பிக்கைகள் இங்கே இது இருக்குது. பட் ஆனால் அது அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்தது. இதுவுமே வந்து ஒரு தர்கா மாதிரியும் சில பேர் வந்து இது ஒரு மலையேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த ஊருக்கே வந்து குடி தண்ணீர். இதுக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு 100 வருஷம் வரலாறு இருக்குது. பட் எத்தனை வருஷமாக வந்து இந்த தாமரை குளம் இருக்குன்னு தெரில. இது வந்து இந்த ஊருக்கே உள்ள நல்ல தண்ணி. நம்ம இந்த தர்காவை பற்றி ஏற்கனவே செப்பரேட்டாகவே இந்த சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பட் நமக்கு வந்து சில வரலாறு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து, பட் இது புத்தகமாக இல்லை, எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னா வந்து மொஹிதீன் ஆண்டவர் வந்து அந்த முஸ்லீம் அந்த இதை தீனை பரப்புறதுக்காக இங்கே வந்தாங்க. எதிரிகள்னால வந்து அவருக்கு நிறைய ஆபத்து இருந்துச்சு. எதிரிகளை வந்து இந்த மலையிலே வந்து அவர் வெட்டினார், அதோட ரத்தம்லாம் இருக்கும். அவர் குதிரையில் வந்தார், அந்த குதிரை கால் தடம்லாம் இருக்கும். பாம்பு வந்து தாக்க வந்துச்சு, பாம்பை வெட்டினார், அதோட ரத்தம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா கதைகள் வந்து இந்த ஊருக்குள்ளேயே வந்து வயசானவங்களாம் எனக்குமே சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான தர்கா இந்த ஒரு ஊரில், மொஹிதீன் ஆண்டவர் தர்கான்னு.